கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான ஒரு சிந்தனை 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 8வது வசனம். தேவன் உங்களிடத்தில் சகல கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் எல்லாவற்றிலும் சம்பூர்ணவர்களாயிருக்க அவர் சகலவித நற்கிரியிலும் பெருகிறவர்களாக இருக்கும்படி சகலவித கிருபைகளிலும் பெருகச் செய்கிற கர்த்தர். எல்லா காரியத்திலும் பெருக்கம். சரீர சுகத்தில் பெருக்கத்தை கட்டளையிடுவார், வருமானத்தில் பெருக்கத்தை கட்டளையிடுவார், தொழிலில் புதிய தொழிலில் கர்த்தர் பெரிய பெருக்கத்தை கட்டளையிடுவார், பிள்ளைகளுடைய சமாதானத்தில் பெருக்கத்தை கட்டளையிடுவார், படிப்பில் பிள்ளைகளுடைய படிப்பில் பெருக்கத்தை கட்டளையிடுகிற கர்த்தர். ஏன்னா நோவாவுக்கு மட்டும்தான் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அதனால்தான் அவன் மொத்த கிருபையும் பெற்றுக்கொண்டான். பாருங்க, ஆதியாகமத்தில் ஆபிரகாம்கிட்ட சொல்லுவார்ல, நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன், உன் சந்ததியை மிகவும் நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதில் வாசித்து பாருங்க, 17:1-2 நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் சொன்னதை செய்த கர்த்தர். 2 ராஜாக்கள் 4 அதிகாரத்தில் பாருங்க, ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி கடன் பாரத்தில் மூழ்கி எலிசா தீர்க்கதரிசியை சந்திக்க வந்தார். அப்போ அவர் சொன்னார், உங்கள்கிட்ட இருக்க எல்லா பாத்திரத்தையும் கொண்டு போய் உள்ளே போய் 4 பேரும் அந்த எண்ணெய் வாருங்க, அது பெருகும்னு. அந்த பார்த்தீங்களா, வெறுமனே இருந்த பாத்திரம் குடும்பமாக ஜெபித்தாங்க. அந்த இடத்துல பெருக பண்ணி கடன் நீங்க புதிய தொழில், புதுசாக தொழில் தொடங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, தொழில் பிஸ்னஸில் இருப்பீங்க, இதுவரை கடன் பட்டு எல்லாம் இழந்திருப்பீங்க. இல்லைங்க, இந்த நாள்ல இருந்து உங்களுக்கு ஒரு பெரிய வருமானம், உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்படும், மாற்றம் இல்லை. ஏன்னா உபாகமம் 10:11 சொன்னார்ல, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை விட 1000 மடங்கு உங்களை அதிகமாக்க செய். ஒருவேளை அதில் 10வது வருஷம் ஏற்கனவே உங்களை பெருகி இருக்கிறீங்க, ஆசீர்வாதமாக தான் இருப்பீங்க. ஆனால் இதை விட உங்களை 1000 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறார். ஏன்னா ரொம்ப அற்புதமான கேட்டுங்கன்னா, உங்களுடைய மேன்மையை பெருக பண்ணுகிற கர்த்தர். சங்கீதங்களின் புஸ்தகம் 71வது சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவேர். அந்த 71:21 உங்கள் மேன்மையை பெருக பண்ணுகிற கர்த்தர், உங்கள் பெயர் புகழை பெருக பண்ணுகிற கர்த்தர். கவலையப்படாதுங்க, கர்த்தர் இந்த மேன்மையாய் உங்களை வைப்பார், மென்மேலும் பெருகச் செய்வார். வருமானம், சந்தோஷம், சமாதானம், குடும்ப உறவு எல்லாவற்றிலும் பெருக பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, சகல வருமானத்தில் பெருக பண்ணுகிற கர்த்தர், சமாதானத்தில் பெருக பண்ணுகிற கர்த்தர், சந்தோஷத்தில் பெருக பண்ணுகிற கர்த்தர், பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்க அவங்க தொட்டதெல்லாம் பெருக பண்ண நல்ல பிதாவே, ஆமென்.